இப்படிப்பட்ட குளவி சிலந்தி எல்லாம் வயலுக்கு வரணும்னா அஞ்சே டெக்னிக் தான். அந்த அஞ்சு டெக்னிக்ல நான் அழகாக நீங்கள் செஞ்சிடலாம். உங்கள் வர வயல் மெயின் வயல் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. வரப்புல தட்டைப்பயிறுன்னு சொல்கிற காராமணியை நெருக்கமாக நட்டு வச்சிருங்க. தட்டைப்பயிறுன்னு சொல்கிற காராமணியை நெருக்கமாக நட்டு வச்சுட்டா அதில் அசுவினி, தட்டைப்பயிரை திங்கிற கெடுதல் செய்கிற பூச்சி அசுவினி வந்துடும். அசுவினி வரணும், வந்துடும். வந்தால் அசுவினியை திங்கிறதுக்கு நான் இப்போ உங்களுக்கு ரெண்டு பூச்சி தான் சொல்லியிருக்கேன். நூற்றி இருபது பூச்சி இருக்குது. நூற்றி இருபது பூச்சியும் வரப்புக்கு வந்துடும். வரப்புக்கு வந்துட்டா அவங்க தான் உங்கள் மெயின் வயலுக்கு எல்லை பாதுகாப்பு படை. அடுத்த வயல்ல இருந்து உங்க வயலுக்கு நல்லது செய்கிறவன் தான் வரணும், கெடுதல் செய்கிறவன் வரக்கூடாது. அப்போ உங்க வயலுக்கும் அடுத்த வயலுக்கும் தடுப்பு சுவர் கட்டணும். என்ன தடுப்பு சுவர்? சிமெண்ட் செங்கல் வச்செல்லாம் கிடையாது. உங்க மெயின் பயிரை விட வேகமாக வளர்ற பயிர் கம்பு, சோளம், மக்காச்சோளம், இந்த மூணுல ஏதாவது ஒரு பயிரை உங்க மெயின் பயிருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பயிரை செலக்ட் பண்ணி தட்டைப்பயிருக்கு அடுத்த லைன்ல நெருக்கமாக நாலு பக்கமும் நட்டு வச்சிடணும். அப்போ இவன் வேகமாக வளர்ந்து உங்கள் மெயின் பயிரை விட வளர்ந்து நின்று உங்கள் வயலுக்கு தடுப்பு சுவராக மாறிடுவான். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், இந்த தடுப்பு சுவரையும் தாண்டி எவனாச்சும் உள்ளே வர ட்ரை பண்ணால் அவனை வரப்புலையும் நிப்பாட்டணும், உள்ளே விடக்கூடாது. வரப்புல நிப்பாட்டுறதுக்கு ஒரு அட்டகாசமான செடி இருக்கு. என்ன செடி? கொட்டமுத்துன்னு சொல்ற ஆமணக்கு. மொத்தம் லைன் தட்டைப்பயிறு, தட்டைப்பயிருக்கு அடுத்த லைன் கம்பு, சோளம், மக்காச்சோளத்துல ஏதாவது ஒரு பயிர். அதுக்கும் வெளிவட்டத்துல கொட்டமுத்துன்னு சொல்ற ஆமணக்கு செடி நெருக்கமா நடக்கூடாது. இவன் ரெண்டு பேரும் நெருக்கம், தட்டைப்பயிரும் கம்பு சோளம் மக்காச்சோளமும் இவன் நெருக்கம் கிடையாது. எட்டு அடிக்கு ஒரு செடி, எட்டு அடிக்கு ஒரு செடி நட்டா கொட்டமுத்து செடியோட இலையை பார்த்துருக்கோம், எவ்வளோ பெருசு, தாமரை இலை மாதிரி இப்படி உக்காந்துருக்கும். வெளியிலிருந்து வர்ற அந்த வெஜிடேரியன் பூச்சி, கெட்ட பூச்சி வாயில ஜொல்லு ஒழுகி கொட்டமுத்து செடியில இறங்கி புழுவா இருந்தால் ஐம்பது மடங்கு கொட்டமுத்து இலையை தின்னுட்டு, பூச்சியாக இருந்தால் நாற்பது முட்டையை அங்கே போட்டுட்டு உங்கள் கம்பு சோளத்தை தாண்டி உங்கள் வயலுக்குள்ளே நுழைவான். இப்போ யாரை வச்சு யாரை கண்டுபிடிச்சிடலாம்? கொட்டமுத்து செடி தான் அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர், எவன் உள்ள போயிருக்கான் வெளியில இருந்து காட்டி கொடுக்குற செடி இது. இப்போ குளவி வயலுக்கு வரணுமா வேண்டாமா? ஐயோ கண்டிப்பாக வரணும். ஏன்னா இங்கே அடுத்த சிக்கல், குளவி சொல்லும் போது ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மறந்து, நாலு டைப்பான குளவி இருக்கு. அடுத்த பூச்சியோட முட்டைக்குள்ள முட்டை போடுற குளவி, அடுத்த பூச்சியோட புழுவுக்குள்ள முட்டை போடுற குளவி, அடுத்த பூச்சியோட கூட்டு புழுவுக்குள்ள முட்டை போடுற குளவி, அடுத்த பூச்சிக்குள்ளேயே முட்டை போடுற குளவி. மூன்றரை லட்சம் ஜாதி இருக்கு. குளவி வயலுக்கு வரணுமா வேண்டாமா? குளவி கண்டிப்பா வரணும். குளவியை வர வைக்கிறதுக்கான ஒரு அட்டகாசமான செடி. என்ன அட்டகாசமான செடி? எல்லா பூச்செடிக்கும் குளவி வரும். ஆனா ஒரு பூச்செடிக்கு எக்கு தப்பா வரும். துளுக்க சாமந்தின்னு சொல்ற, செண்டு மல்லின்னு சொல்ற கேந்தி பூ, சாமந்தி பூ, மஞ்சள் கலர் சாமந்தி பூ, மாலை கட்டுற சாமந்தி பூ. இந்த சாமந்தி பூவை நம்ம வரப்புல எங்க வைக்கணும்?
கொட்டமுத்து எ- எத்தனை அடி கேப்பில் வச்சுருக்கோம்? எட்டு அடி கேப் முழுக்க இந்த மஞ்சள் கலர் பூச்செடி. இப்போ இந்த நாலு வேலை செஞ்சிட்டிங்கன்னா தட்டைப்பயிறு, கம்பு சோளம், மக்காச்சோளம், கொட்டமுத்து, மஞ்சள் கலர் பூச்செடி நாலும் வரப்புல இருந்துச்சுன்னா உங்கள் வயலுக்குள்ள கெடுதல் செய்கிற பூச்சி நாற்பதுலேருந்து இருபதாக மாறிடும். நல்லது செய்கிற பூச்சி அறுபதுலேருந்து எண்பதாக மாறிடும். அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே சண்டையை மூட்டிட்டு நீங்கள் பூச்சி மருந்து, அவர் கேட்ட பூச்சி மருந்து நீங்கள் ஸ்ப்ரேயே பண்ண வேண்டாம். பேசாமல் வரப்பில் உக்காந்து வேடிக்கை பார்க்கலாம். அவன் ரெண்டு பேரும் சண்டை போடுறத நம்ம உக்காந்து வேடிக்கை பார்க்கலாம். இல்லை நான் பூச்சி மருந்து தான் அடிப்பேன்னு உள்ளே இறங்குனீங்கன்னா அஸ்- இருக்கிற சாப்பாட்டை பூரா விஷமாக்கி நம்ம பிள்ளைகளுக்கு கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்து வச்சுட்டு சோத்தை மட்டும் விஷம் வச்சே கொன்னுக்கிட்டு இருக்கு. அவன் நீ உசுரோட இருந்தால் தானே கோடிக்கணக்கான சொத்து அனுபவிக்கிறதுக்கு. இதை மனசில் வச்சுக்கிட்டு வேப்பங்கொட்டை, வெள்ளை பூண்டு சாறு அதை பயிருக்கு மேலே தெளிச்சா, இந்த அஞ்சு விஷயங்களை சேர்த்து செஞ்சீங்கன்னா உங்கள் பயிர் பூச்சி எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சு பூச்சி மருந்துங்கிற விஷத்தை பயன்படுத்தாமல் இந்த வத்தல் மலை நல்லா இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இது வரைக்கும் அமைதியாக என்னோட பேச்சை கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.